தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பு நண்பர் அனைவருக்கும் Herbocure நிறுவனத்திலிருந்து மருத்துவர். நமக்கு வருகின்ற கால்களில் பார்த்தீங்கன்னா அதிகமான கால்ஸ் எது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, என்னுடைய ஆண்குறிகள் வந்து தோண்டு போயிருக்கு, செயல்பட முடியல. இதற்காக நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இதுக்கு முன்னால் உள்ள ஆடியோ வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அது வந்து குறைபாடு இல்லை, உங்கள் மனதில் ஏற்படப்பட்ட சில சில சிம்டம்ஸ்கள், பாரம்பரியமாக நீங்கள் வளர்ந்து வந்த முறைகளும் நீங்கள் படித்த படிப்புகளும் இருந்த இடம், நடந்த நடத்தை, இதை குறித்து சில விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இப்போ சொல்ல போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்ஃபார்மாக ஒரு குறைபாட்டுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இது எல்லாருக்குமே தெரிஞ்சு வச்சுட்டு கூட எங்களுக்கு கால் பண்ணி என்னுடைய ஆண்குறி தோண்டு போயிட்டு ரப்பர் மாதிரி இருக்குது, பூமியை பார்த்து மட்டும் இருக்குது, அது எதுக்குமே யூஸ் இல்லை, 5 பைசா பிரயோஜனம் இல்லை, சல்லி காசுக்கு பிரயோஜனப்படாத ஒரு ஆண்குறி, யூரின் போவதற்காக மட்டும்தான் யூஸ் ஆகும். அது கூட ஃபியூச்சரில் ஆகுமான்னு தெரியாது, டியூப் போட்டு கூட இருக்க வேண்டியது வரும் நிலைமை. இப்படியோ போயிட்டு அதுதான் கடைசியாக வரும். ஏன் எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு வயதுக்கு வந்த உடனே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 18 வயது 19 20 வயது ஆன உடனேயே பெண்கள் வந்து ஒரு 13 வயசு, 11 12 13 வயசு, ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா 15 தாண்டும், இப்போ 13 12 சாப்பிட்ற சாப்பாடை பொறுத்து தேவையில்லாத உணவு பழக்க வழக்கத்தினால பெண்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 11 12 வயசுல எல்லாம் பெரிய மனுஷி ஆயிடுறாங்க. இதே மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் தான் ஆண்களுக்கும் ஏற்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, 14 வயசு 15 வயசுலேயே பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய அபரிமிதமான ஆண்குறியினுடைய வளர்ச்சியின் காரணமாக அவங்க செயல்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்க, தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு திருமணம் ஆகும். திருமணம் ஆனவரும் தன்னுடைய மனைவியுடன் அந்தர வாழ்க்கையில் ஈடுபட்டு தன்னுடைய எதிர்கால சன்னதியை உருவாக்குறதுக்காக பயன்படப்பட்ட இந்த ஆண்குறிய, இந்த ஆன்ம சம்பந்தமான உடல் உறவை தவறான முறையில் வைப்பதற்காக தனக்குள்ள இச்சையான பிற பெண்களை பார்த்து காம உணர்வு, மொபைல் ஃபோன், செல்போன் மற்றும் இன்டர்நெட், டிவிகள், திரைப்படங்கள், பத்திரிகை புத்தகங்கள், தவறான புழக்கம் உள்ள புத்தகங்கள், தவறான நண்பருடைய சேர்க்கை, இதை எல்லாத்தையும் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பையன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 வயசுலேயே வந்து அவர் வந்து பெரிய மனுஷனாகி தன்னுடைய விளையாட்டை காட்ட சேட்டை செய்ய ஆரம்பிச்சிடுறாப்புல. மறைவான இடங்கள், பாத்ரூமுகள், தாய் தந்தை வெளியூரில் இருப்பாங்க, ஹாஸ்டலில் படிக்கிற பிள்ளைங்களாக இருக்கும், யாரும் அக்கம் பக்கத்தில் இல்லாமல் தனிமைப்படுத்தப்பட்டு இதற்கான ஒரு இடங்கள் அதிகமாக கிடைக்கும் போது அந்த பையன் தவறான வழியில் ஈடுபட்டுறான். ஒரு நாளைக்கு பல முறைகள் இது மாதிரி ஈடுபடும் போது இளம் வயதில் இளம் ரத்தம் நல்ல சாப்பாடு இருக்க இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்கு எதுவுமே தெரியாது. அப்போ நல்லா இருப்பான். உடல் ரீதியாக பலகீனம் இல்லாமல் மிகவும் அரிய வகையில் இருப்பான். அதாவது இந்த உலகத்திலே நான் தாண்டா பெரிய மாவீரன், நான் தான் பெரிய ஆணழகன், எல்லா விதமான பலம் என்கிட்ட இருக்கு, நான் யாரனாலும் அப்படி மறைச்சு போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் உண்டை இருக்கும் அந்த சின்ன வயசுல. அந்த நேரத்தில் அந்த ஆண்மையை அடக்கியிருந்தால் இந்த உலகத்தையே ஆண்டிருக்க முடியும். அந்த அளவுக்கான ஒரு விஷயத்தை வந்து பாரம்பரியத்துல எல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. விந்து விட்டவன் நொந்து கெட்டான் அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாமல் இந்த விந்துகள் வெளியே ஏற்படுறதுனால அவனோட சரீரத்தில் உள்ள பலங்கள் குறைஞ்சி, மெமரி பவர் குறைஞ்சி, நாடி நரம்புகள் அத்து போய், எலும்புகளுடைய பலங்கள் குறைஞ்சி, முடிவில் கிளைமேக்ஸ் ஆகி தன்னுடைய திருமணம் ஆவதற்கு முன்னால தனக்காக ஒரு பெண் தேடிக்கொண்டிருக்க அந்த படல நேரத்தில் எதுவுமே செயல்படாம எல்லாமே அத்து போய் நரம்புகள் துண்டிக்கப்பட்டு தொய்வாய் ரப்பராய் கீழே பார்த்து தொங்குற அளவுக்கு காணப்பட்டுரும். முழுக்க முழுக்க காரணம் அவனுடைய தவறான பழக்க வழக்கங்கள் தான், வேற எதுவுமே கிடையாது. இந்த தவறான பழக்கங்கள் மட்டும் இல்லைங்க, இது கூட சேர்த்து புகையிலை பழக்கங்கள், புகையிலை வாயில் வைக்கப்பட்ட என்னெல்லாமும் இருக்க. இப்போ தான் நாக்கில் வைக்கிறது, வாயில் வைக்கிறது, சுண்டலை வைக்கிறது, மூக்கில் சுவாசிக்கிறது, மூக்கில் இழுக்கிறது, ஏகப்பட்ட மதுபான பழக்கங்கள், புகையிலை பழக்கங்கள், போதைக்கு அடிமையாகி ஒரு பக்கம் இந்த போதை, ஒரு பக்கம் அந்த போதை, எல்லா போதைக்கு அடிமையாகி அவனுடைய வாழ்க்கையினுடைய உச்சக்கட்டங்கள் எல்லாமே முடிஞ்சு சீரோவாகி இறக்கும் தருவாயில் இருக்க நேரத்தில் அவனுக்கு திருமணமே செய்ய போகிறோம். இதுக்கு தாய் தந்தையர் காரணம்னு நான் என்னால் ஃபுல்லாக சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா எல்லாரும் அவங்க பிள்ளைகளை பற்றி அவங்க பின்னாலே போயிட்டு இருக்க முடியாதுல்ல. பிள்ளைங்களாம் நல்லா தான் வளர்ப்பாங்க, நல்லா தான் சொல்லிக் கொடுப்பாங்க. பிள்ளைங்க தவறான வழியில் போகிறதுக்கு அவங்க என்ன செய்ய முடியும்? எல்லாமே பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருக்க முடியுமா? இருந்தாலும் ஒரு 50% அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இருந்தீங்க அப்படின்னா எதிர்கால சன்னதியை வந்து உருவாக்கையில் எந்த விதத்துலையும் ஐயப்பாடு இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது. இதே மாதிரி மருத்துவரை தேடாண்டாம், வைத்தியரை தேடாண்டாம், கண்ணீர் விடாண்டாம், கதறாண்டாம், திருமணத்தை பற்றி உள்ள ஒரு பயம் வேண்டாம், நடுக்க வேண்டாம். இதெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். மருந்து வாங்குறதுக்கு முன்னால் கால் பண்ணவங்க இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு எங்களுக்கு ஒரு மாசத்துல எங்களுக்கு சரியாயிருமா? 500 ரூபால சரியாயிருமா? கிட்டத்தட்ட 20 வருட காலமாக செய்த தவறுக்காக தவறுகள் செய்து உங்களுடைய வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு இங்கே வந்து 500 1000 உங்கள் உடம்பை சரி பண்ண முடியுமா? நாளைக்கு சரி பண்ணிட முடியுமா? வர்ற வாரத்தில் நிச்சயம்பலம், அடுத்த மாதத்தில் கல்யாணம், எனக்கு எப்படி சரி பண்ண முடியும்? நான் அதை பொண்டாட்டியை சந்தோஷப்படுத்த முடியுமா? இப்படியெல்லாம் சில்லித்தனமாக கேள்வி கேட்காதீங்க. கண்டிப்பாக முடியாது, வாய்ப்பே கிடையாது. அந்தரங்கத்தில் நீங்கள் தோற்று தான் ஆவீங்க, மாற்றமே இல்லை. அதை சரி பண்ணி எடுக்கிறதுக்காக நீங்கள் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். எவ்வளவு நாள் சந்தோஷமாக இருந்தீங்களோ அதில் ஒரு 10% நீங்கள் கஷ்டப்பட்டு தான் மருந்து சாப்பிட்டு அதை திருப்பி கொண்டு வர முடியும். அதற்கான மருந்துகள் சாப்பிடணும். கடவுள் இயற்கையில் படைச்ச நிறைய மூலிகைகளை செய்த லேகியங்கள், பவுடர்ஸ்கள், கேப்சூல் வாயிலாக நாங்கள் கொடுக்குறோம், எடுக்கிறோம். நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு அருகாமையில் உள்ள வைத்தியரை நீங்கள் நாடலாம், வாங்கி சாப்பிடலாம். கண்டிப்பாக உங்களுடைய குறைபாடை நீங்கள் முற்றிலும் தீர்க்கலாம். அதற்காக நீங்கள் பிரயாசப்பட்டு தான் ஆகணும். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருந்தால், உங்களுக்கு பிடித்திருந்தால், உங்களுக்கு பயன்பட்டிருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி அருகில் உள்ள பெல் பட்டனை அமுக்குங்க. இன்னொரு ஆடியோ வீடியோ நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.